அன்பே சிவம்.
துண்டை இடுப்பில் கட்டுங்க ஐயா. பேசுங்க ஐயா.
நம்ம போகிற பகுதிகள் ரொம்பவுமே வந்து இருட்டாக இருக்குது. இந்த பகுதிகள் இதுலேயும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
வழி மாதிரி போகிறோமா? இந்த பக்கம் வராங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஓ, இதுதான் வழியா?
ஆமாம்,
டேர்ன் ஆகுது.
அதுதான் கொஞ்சம் பயம்.
கரெக்டாக ஒரு 10 மணி.
எவ்வளோ தூரத்துக்கு அந்த மாதிரி இருக்கும்?
நாங்கள் போக 5 மணி நேரம், வர 5 மணி நேரம், 10 மணி நேரத்தில் முடிச்சிட்டோம்.
ம்.
ஏன்னா நம்ம குரூப்பில் 2 பேர் நடக்க மாட்டேங்குச்சு. பதறாம வந்துச்சு. பதறாம அவங்க கூட வந்தோம்னா நம்ம தலைஞர்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்ச தூரம் போய் படுத்துக்கிடுவோம் பாறையில.
பாதைகள் ரொம்ப கடந்து முரடாக இருக்குது. இங்கே பாருங்க, முள் செடி அப்பா கையில் குத்தி வச்சு. ஐயா நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்க வாங்க. இந்த மாதிரியான கூர்மையான மரங்கள்லாம் எதிர்கொள்ளும், கொஞ்சம் கவனமாக தான் வரணும். இந்த மாதிரி அம்புக்குறிகள் அங்கங்கே போட்டிருக்காங்க. இந்த அம்புக்குறிகள் தான் அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய வழி. அம்புக்குறி தெரியுதுங்களா?
தெரியுங்க ஐயா.
ரைட், வாங்க. இந்தா இங்கே ஒரு அம்புக்குறி இருக்கு, இதையும் படம் பிடிச்சிக்கோங்க. ஒரு முள் விழுது ஒன்று வந்து இதாக இருக்கு. அந்த முள் விழுதை தொடாம அப்படியே அப்படி வளைஞ்சு வரணும். வாங்க.
நமக்கு முன்னாடி
இடையில ஒரு பெரிய பாதாளம்.
ஆமாம், ஒரு குழு போயிட்டு இருக்குது. வயசானவங்க மேக்சிமம் கால் வலி இருக்கவங்க இந்த பயணத்தை தவிர்த்துடணும். இது வந்து காற்று ஓடை, காற்றாற்று வெள்ளம் வந்தால் இதில் தான் வரும். ரொம்ப ஆபத்தானது. ஐயா, காளியம்மன் கோவில் எடுத்துக்கணும். இங்கே கவனிக்கவே இல்லையே. ஐயா வாங்க.
அந்த மாதிரி தான். போமா. நீங்க எந்த மரத்தை பார்த்துட்டு வந்தீங்க? என்னத்தையாவது பார்க்கறது போல.
இந்த செடியோட எடுக்காம
ஆ, எடுக்கலாமா?
செடியோட வீடுங்க.
எடுங்க,
எடுக்கலாம். ஆக்ரோஷமான காளியாக இருக்கு.
இது பூமிகாளி,
ஆ ஆ கேளுங்க. ஆ சொல்லுங்க.
பூமிகாளி, வனகாளி,
ம் ம்
ஆதிகாளி, ரகசிய காளி, வராகி காளி.
ம் ஓ,
ஆமா, இத்தனை தெய்வங்கள் இங்க இருக்காங்க.
இங்கே இருக்காங்க.
இங்க ஒரு அம்மாவும் அந்த அம்மா பையனும் வருவாங்க. இன்னைக்கு வரல, இன்னும் வந்திருந்தா நல்லா அலங்காரங்கள் பண்ணி நல்லா பூஜைகள் செஞ்சு சிறப்பாக பண்ணுவாங்க.
சரி சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு அவங்க இன்னும் வரல, இனிமேல் தான் வருவாங்க.
சரி சரிங்க.
இங்க வந்து பூமிகாளி, வனகாளி, ஆதிகாளி, ரகசியகாளி, வராகி காளி.
எந்த விதமான செய்வனை கட்டு ஏவல் பில்லி சூனி எல்லாத்தையும் எடுத்து விட்ருவாங்க.
பில்லி சூனியம் ஏவல் கட்டு இடைஞ்சல்கள் போட்டி பொறாமைகள் எல்லாமே இங்கே வந்துட்டு இந்த தடத்தில் மிதித்து நிலக்காப்படுத்தி தேய்ச்சிட்டு போனால் ஒன்றும் அண்டாது.
எல்லாத்தையும் எடுத்து விட்ருவாங்க. ம் ம் ஓ
இதெல்லாம் சித்தர்களால் சூழப்பட்டு சித்தர்கள்ட்ட அருள்வாக்கு வாங்கி
ம்
சித்தர்கள்ட்ட வந்து இந்த கடவுள்கள் பெண் கடவுள்கள் எல்லாம் வரம் வாங்கி அவங்களுக்கு பாதுகாவலர்களா சிவனுக்கும் சித்தர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முனிகளுக்கும் இவங்க வந்து சிவனோட வாகனமா இருக்காங்க இந்த வனத்துக்குள்ள.
ம் ம்
நான் எப்போ வந்தாலும் இங்க வந்து உட்கார்ந்து தரிசனம் பண்றது வழக்கம்.
ம் சரிங்க.
ஒவ்வொரு நாளைக்கு இங்கேயே தங்கிடுவேன்.
ம்
போங்க, அப்படியே அந்த பேக் சைடு போனோம்னா அகஸ்தியர் தவம் இருந்த மரம் இருக்கு.
சரிங்க. சரிங்க.
ஆமா, அந்த மரத்தையும் எடுத்துட்டு அப்படியே வாங்க. எந்த ஊர் சிவா நீங்கெல்லாம்?
சரி. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நான் திருப்பூர், ஐயா நாகர்கோவில், அவர் திருப்பூர்.
ரைட்.
நாங்கள் ஒரு குழுவாக.
சேலம் குரூப் கூட வந்தீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் தனியாக நிறைய பேர் வந்தோம்.